புதுதில்லி தேசிய தலைநகர் பகுதியில் NCR பிடிக்கப்படும் தெருநாய்களை விடுவிக்கக்கூடாது என்று ஆகஸ்ட் 11ஆம் தேதி இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு பிறப்பித்த உத்தரவுக்கு உச்ச நீதிமன்றம் இன்று ஆகஸ்ட் 22 தடை விதித்துள்ளது. ஆகஸ்ட் 11, 2025 தேதியிட்ட உத்தரவில் சிகிச்சை அளிக்கப்பட்ட மற்றும் தடுப்பூசி போடப்பட்ட நாய்களை விடுவிப்பதை தடுக்கும் உத்தரவு மிகவும் கடுமையானதாகத் தோன்றுகிறது என்று நீதிமன்றம் கருத்து தெரிவித்தது. விலங்குகள் இனக்கட்டுப்பாட்டு விதிகளின் கீழ் தெருநாய்களுக்கு கருத்தடை, தடுப்பூசி மற்றும் குடற்புழு நீக்கம் செய்யப்பட்டவுடன் அவை பிடிக்கப்பட்ட அதே இடத்தில் மீண்டும் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதை நீதிமன்றம் குறிப்பிட்டது. தெருநாய்களால் துன்புறும் நகரம் குழந்தைகள் விலை கொடுக்கிறார்கள் என்ற செய்தித்தாள் அறிக்கையின் அடிப்படையில் நீதிபதிகள் ஜே.பி. பர்திவாலா மற்றும் ஆர். மகாதேவன் அடங்கிய இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஜூலை 28 அன்று தெருநாய் பிரச்சினையை தாமாக முன்வந்து வழக்காக எடுத்துக்கொண்டது. ஆகஸ்ட் 11 அன்று அமர்வு நாய்களை காப்பகங்களுக்கு இடமாற்றவும் அவற்றை விடுவிப்பதை தடை செய்யவும் உத்தரவிட்டது. ஆகஸ்ட் 11ஆம் தேதி உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்ட தெருநாய்கள் தொடர்பான தாமாக முன்வந்து தொடரப்பட்ட வழக்கு, சில வழக்கறிஞர்கள் அந்த உத்தரவுகள் மற்ற அமர்வுகளால் பிறப்பிக்கப்பட்ட முந்தைய உத்தரவுகளுக்கு முரணாக இருப்பதாக இந்தியத் தலைமை நீதிபதியிடம் குறிப்பிட்ட பிறகு இந்த மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு மாற்றப்பட்டது. ஆகஸ்ட் 14 அன்று மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த வழக்கை விசாரித்து ஆகஸ்ட் 11 உத்தரவுகளுக்கு தடை விதிக்கலாமா வேண்டாமா என்பது குறித்த உத்தரவை ஒத்திவைத்தது. ஜூலை 28 அன்று தெருநாய்களால் துன்புறும் நகரம் மற்றும் குழந்தைகள் விலை கொடுக்கிறார்கள் என்ற தலைப்பில் வெளியான செய்தியை இரண்டு நீதிபதிகள் தாமாக முன்வந்து வழக்காக எடுத்துக்கொண்டனர். நீதிபதிகள் விக்ரம்நாத், சந்தீப் மேத்தா மற்றும் என்.வி. அஞ்சாரியா ஆகியோர் அடங்கிய மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு பிடிக்கப்படும் தெருநாய்கள் கருத்தடை, குடற்புழு நீக்கம் மற்றும் நோய் தடுப்புக்குப் பிறகு அவை பிடிக்கப்பட்ட அதே பகுதிக்கு மீண்டும் விடுவிக்கப்பட வேண்டும் என்று தெளிவுபடுத்தியது. இருப்பினும் வெறிநாய்க்கடி, ரேபீஸ் நோயால் பாதிக்கப்பட்ட, பாதிக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் அல்லது ஆக்ரோஷமான குணம் கொண்ட நாய்களுக்கு இந்த விதி பொருந்தாது. மேலும் பொது இடங்களில் தெருநாய்களுக்கு உணவளிப்பதற்கு நீதிமன்றம் தடை விதித்ததுடன் அவற்றுக்கென பிரத்யேக உணவளிக்கும் இடங்களை உருவாக்கவும் உத்தரவிட்டது. ஏபிசி விதிகளின்படி நாய்களை பிடிப்பதற்கு நகராட்சி அதிகாரிகளுக்கு எந்தவொரு தனிநபரோ அல்லது அமைப்போ இடையூறு செய்யக்கூடாது என்ற ஆகஸ்ட் 11ஆம் தேதி உத்தரவை நீதிமன்றம் மீண்டும் வலியுறுத்தியது.
இந்த வழக்கின் வரம்பை தில்லி NCRக்கு அப்பால் விரிவுபடுத்தி இந்தியா முழுவதும் நீட்டித்தது. அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், கால்நடை பராமரிப்புத்துறை செயலாளர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் செயலாளர்கள், மாநகராட்சிகள் ஆகியவை ஏபிசி விதிகளை பின்பற்றுவதற்காக இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த விவகாரத்தில் ஒரு தேசிய கொள்கையை வகுப்பதற்காக உயர் நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள இதேபோன்ற மனுக்களை உச்ச நீதிமன்றம் தனக்கு மாற்றும் என்றும் கூறியது. ஒரு முழுமையான அணுகுமுறைக்கு ஆகஸ்ட் 11 அன்று பிறப்பிக்கப்பட்ட உத்தரவில் மாற்றம் தேவை என்று கூறிய நீதிபதி நாத் பின்வரும் உத்தரவுகளை வாசித்தார். 1. நாய் காப்பகங்கள் மற்றும் புகலிடங்களை உருவாக்குவது தொடர்பான ஆகஸ்ட் 11 உத்தரவின் பத்திகள் 12.12 இல் உள்ள உத்தரவுகளுக்கு நகராட்சி அதிகாரிகள் தொடர்ந்து இணங்க வேண்டும். இரண்டாம் பிடிபட்ட தெருநாய்களை விடுவிப்பதை தடை செய்யும் அளவிற்கு பத்திகள் 12.3 மற்றும் 12.4 இல் உள்ள வழிமுறைகள் தற்போதைக்கு நிறுத்தி வைக்கப்படும். பிடிக்கப்படும் நாய்களுக்கு கருத்தடை, குடற்புழு நீக்கம், தடுப்பூசி போடப்பட்டு அவை பிடிக்கப்பட்ட அதே பகுதிக்கு மீண்டும் விடுவிக்கப்படும். இருப்பினும் வெறிநாய்க்கடி நோயால் பாதிக்கப்பட்ட அல்லது பாதிக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் அல்லது ஆக்ரோஷமான குணம் கொண்ட நாய்களுக்கு இந்த இடமாற்றம் பொருந்தாது என்பது தெளிவுபடுத்தப்படுகிறது. அத்தகைய நாய்களுக்கு கருத்தடை மற்றும் நோய் தடுப்பு மருந்துகள் வழங்கப்படும். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் அவை மீண்டும் தெருக்களில் விடப்படாது. மேலும் முடிந்தவரை அத்தகைய நாய்கள் கருத்தடை மற்றும் நோய் தடுப்புக்குப் பிறகு தனி காப்பகங்கள் அல்லது புகலிடங்களில் வைக்கப்பட வேண்டும். மூன்றாம் பத்தி 12.5 இல் உள்ள வழிமுறைகள், நாய்களை காப்பகங்களில் வைத்திருத்தல், தத்தெடுப்பு போன்றவை மேலே உள்ள வழிமுறைகளுக்கு உட்பட்டது. நான்காவது, ஒவ்வொரு நகராட்சி வார்டிலும் தெருநாய்களுக்கு பிரத்யேக உணவளிக்கும் இடங்களை உருவாக்கும் பணியை நகராட்சி அதிகாரிகள் உடனடியாகத் தொடங்க வேண்டும். வார்டில் உள்ள தெருநாய்களின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு உணவளிக்கும் பகுதி அடையாளம் காணப்படும். தெருநாய்களுக்கு அத்தகைய பகுதிகளில் மட்டுமே உணவளிக்க வேண்டும் என்று குறிப்பிடும் அறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட வேண்டும். எந்தச் சூழ்நிலையிலும் தெருக்களில் தெருநாய்களுக்கு உணவளிக்க அனுமதிக்கப்படாது. இந்த உத்தரவை மீறி நாய்களுக்கு உணவளிப்பவர்கள் மீது சம்பந்தப்பட்ட சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும். தெருநாய்களுக்கு கட்டுப்பாடற்ற முறையில் உணவளிப்பதால் ஏற்படும் விரும்பத்தகாத சம்பவங்கள் குறித்த அறிக்கைகளின் வெளிச்சத்திலும் சாலைகளிலும் பொது இடங்களிலும் நாய்களுக்கு உணவளிக்கும் பழக்கத்தை அகற்றுவதை உறுதி செய்வதற்காகவும் மேற்கூறிய உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. ஐந்தாவது.
ஒவ்வொரு நகராட்சி அதிகாரியும் மேற்கண்ட உத்தரவுகளின் மீறல்களை புகாரளிக்க ஒரு பிரத்யேக உதவி எண்ணை உருவாக்க வேண்டும். அத்தகைய புகார்கள் பெறப்பட்டவுடன் சம்பந்தப்பட்ட தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அல்லது தனிநபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஆறாவது, மேற்கண்ட உத்தரவுகளை திறம்பட செயல்படுத்துவதற்கு எந்த ஒரு தனிநபரோ அல்லது அமைப்போ இடையூறு ஏற்படுத்தக்கூடாது. ஏதேனும் ஒரு பொது ஊழியர் தடுக்கப்பட்டால் மீறுபவர்கள் பொதுப்பணிக்கு இடையூறு விளைவித்ததற்காக வழக்குத் தொடரப்படுவார்கள். ஏழாவது, இந்த நீதிமன்றத்தை அணுகிய ஒவ்வொரு நாய்ப்பிரியரும் மற்றும் ஒவ்வொரு தன்னார்வ தொண்டு நிறுவனமும் முறையே ரூ. 25,000 மற்றும் ரூபாய் 2 லட்சம் தொகையை இந்த நீதிமன்றத்தின் பதிவகத்தில் டெபாசிட் செய்ய வேண்டும். தவறினால் அவர்கள் இந்த வழக்கில் மேலும் ஆஜராக அனுமதிக்கப்பட மாட்டார்கள். டெபாசிட் செய்யப்பட்ட தொகையானது அந்தந்த நகராட்சி அமைப்புகளின் கீழ் தெருநாய்களுக்கான உள்கட்டமைப்பு மற்றும் வசதிகளை உருவாக்குவதற்கு பயன்படுத்தப்படும். எட்டாவது, விருப்பமுள்ள விலங்கு பிரியர்கள் தெருநாய்களை தத்தெடுப்பதற்காக சம்பந்தப்பட்ட நகராட்சி அமைப்புகளுக்கு விண்ணப்பிக்கலாம். அதன் பேரில் அடையாளம் காணப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட நாய்கள் குறியிடப்பட்டு விண்ணப்பதாரரிடம் ஒப்படைக்கப்படும். தத்தெடுக்கப்பட்ட நாய்கள் தெருக்களுக்கு திரும்பாமல் இருப்பதை உறுதி செய்வது விண்ணப்பதாரர்களின் பொறுப்பாகும். ஒன்பதாவது, நகராட்சி அதிகாரிகள் ஏபிசி விதிகளை பின்பற்றுவதற்காக தற்போதுள்ள முழுமையான வளங்களான நாய் புகலிடங்கள், கால்நடை மருத்துவர்கள், நாய் பிடிக்கும் பணியாளர்கள், கூண்டுகள் போன்றவற்றைக் கொண்டு இணக்க பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்ய வேண்டும். கருத்தடைக்குப் பிறகு நாய்களை திருப்பி அனுப்புவது ஒரு அறிவியல் அணுகுமுறை. எபிசி விதிகளின் கட்டமைப்பில், குறிப்பாக விதி 11.19 இல், தெருநாய்களுக்கு கருத்தடை, தடுப்பூசி மற்றும் குடற்புழு நீக்கம் செய்யப்பட்டவுடன் அவை பிடிக்கப்பட்ட அதே இடத்திற்கு மீண்டும் விடுவிக்கப்பட வேண்டும் என்று தெளிவாக குறிப்பிடுகிறது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. இந்த விதிமுறைக்கு ஒரு அறிவியல் அடிப்படை உள்ளது என்றும், இது இரண்டு நோக்கங்களுக்காக உதவுகிறது என்றும் நீதிமன்றம் கூறியது. முதலாவதாக, இது நாய் காப்பகங்கள் அல்லது புகலிடங்களில் நெரிசல் ஏற்படுவதை தடுக்கிறது. இரண்டாவதாக, நோய் தடுப்பு மற்றும் கருத்தடைக்குப் பிறகு பிடிக்கப்பட்ட தெருநாய்கள் அவை முன்பு வாழ்ந்த அதே சூழலுக்கு இடமாற்றம் செய்யப்படுகின்றன. இது ஒரு இரக்கமான சிகிச்சையாகும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது.
மேலும் இது போன்ற அன்றாட சட்ட செய்திகளை தெரிந்து கொள்ள Lex Talks யூடியூப் சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி, வணக்கம்.